கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இதுவும் கடந்து போவோம், எல்லாம் நன்மைக்கே. இதை விட உன்னை ஏமாத்துறதுக்கு ஒரு விஷயம் இல்லவே இல்லை. நீ ஆட்டோ ஓட்டுறல்ல, 2000 ரூபா தான்டா சம்பாதிப்ப, உன் தகுதி என்ன? 2000 ரூபா தான். நாங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிப்போம். அவனை மிரட்டினா எனக்கு லட்சம் கிடைக்கும்ல, உன் தகுதி அவ்வளோ தான்றாயா கேட்குறான், சொல்கிறான், 2000 ரூபாய்க்கு ஓடுறோம்டா நீ, நான் எப்பேற்பட்டவன்? உங்களை எவனா ஒருத்தன் வசதியான வந்தானா அவன் 4 பேர் இட்டு போய் மிரட்டி காசு வாங்குற அளவுக்கு நான் யாரு? பெரிய ஆளு. நீ யாரு? 1000 2000 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டுறவன். யார் இதில் சரியானவன்? யார் யார்? இன்னா கோடி நீ சம்பாதி, எவ்வளோ சாப்பிட முடியும்? என்கிட்ட ஒரு 10 லட்சம் இருக்குது பேங்க்கில், எவ்வளோ சாப்பிடலாம் சார்? 10 லட்சம் இருக்குது, லட்சத்துக்கு 2 இட்லி, 10 லட்சத்துக்கு எத்தனை இட்லியே? 20 இட்லி சாப்பிடுங்க. நீங்கள் 10 லட்சம் வச்சுக்கிறீங்கள, எவ்வளோ சாப்பிட்ணா? அவர் 2 லட்சம் வச்சுக்கிற, அவர் இட்லி நான் சாப்பிட்ணா 4 இட்லி சாப்பிட்ணும். ஒரு 50 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா முடியும்? அடங்கொக்கால இவ்வளோதான். சரி, 50 இட்லி அமுக்குனாக்கா எல்லாம் ஜீரணமாயிட்டுன்னு நினைக்கிறீங்க? வாந்தி வருமோ பேதி வருமோ தெரியாது. யாரெல்லாம் அந்த காலத்தில் இப்போ உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கல்யாண வீட்டுங்களுக்கெல்லாம் போய் நிறைய சாப்பிட்டுக்கிறீங்களா? மறுநாள் கக்கா பேதி பேதியாக கட்டம் கட்டமாக வரும், பார்த்துக்கிறீங்களா? சோறு சோறாக முசு முசா பார்த்துக்கிறீங்களா? சீதளமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? வெங்காயம் சோறுலாம் முசு முசாக வரும் வெளியே. ஏன் கொல்லாது? நீ இன்னும் தான் சப்ளிமெண்ட்ரி மாத்திரை வாங்கி மீங்கினாலும் உச்சால வந்துடும் சுவாயின்னு வெளியே. ஆமாம், விட்டமின் மாத்திரை வீங்கிட்ட எல்லாம் ரத்தத்தில் போய் சேர்ந்துடும் நினைக்கிற. டேய், எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் தூக்கம் என்னதான், சோறு என்னதான், வாழ்க்கை என்னதான், நிம்மதி முக்கியம், சந்தோஷம் முக்கியம், நிறைவு முக்கியம். நான் 2000 ரூபாய் சம்பாதி எப்படி 4 பேருக்கு உதவி செஞ்சேன், 2 பேர் ஏற்றி போய் விட்டேன், பொறுப்பாக இது போய் ட்ரெயினில் விட்டேன், இல்லை பஸ்ஸில் விட்டேன், அவன் எங்கே போனால் அதுக்காக உதவுனேன், நான் வாங்கிட்டு வந்தேன், சம்பாதிச்சேன், தூங்குறேன், நிம்மதியாகிறேன். நீ ஏமாற்றி 2 லட்சம் சம்பாரிச்சிடலாம், யாரையும் ஏமாற்றி மாற்றி 2 லட்சம் சம்பாரிச்சிடலாம். ஆனால் ஏமாற்றி வரைக்கும் உன் நிலமை என்ன? தூங்க மாட்டே, 4 12க்கு ஃபோன் பண்ணுற, 4 பேரை கூட்டின்னு வந்துடுற, அவனே உன்னை இடிச்சிட்டு போகிறான்.
மாட்டின்னு முழிப்ப. இப்போ மேட்ரு எதில் இருக்குது? இப்போ உன்னை என்ன சொல்லி ஏமாத்துறான்னா, எல்லாம் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கேன்னு உன்னை என்ன சொல்கிறானுங்க? முன்னேறாத, வாழ்க்கையில் பெருசாக இருக்காத, சாதிக்காத, எல்லாம் கடந்து போகும். எப்போ கடந்து போவான்? தாலி கட்டி கல்யாணம் ஆகி 3 வருஷம் அது புள்ள பத்துக்கல, சர்டிஃபிகேட் எத்தனை தராயா? என்னவா ஆம்பளைன்னு. டேய் புள்ள வேணுமா சர்டிஃபிகேட் வேணுமா எனக்கு? நான் ஒரு பொம்பளை, என்ன கல்யாணம் பண்ணி நான் ஒருத்தன் 3 வருஷம் பொத்து புள்ள பொருள்னு நான் சொல்கிறேன், சர்டிஃபிகேட் எதுவும் தரான். எனக்கு என்ன வேணும்? என்ன உனக்கு சர்டிஃபிகேட்டா? ஒருத்தன் இவங்களை என்ன செய்ய முடியும்? நீ சர்டிஃபிகேட் வாங்கி தரான் ஆம்பளைன்ட்டு. இவர் ஆம்பளை இல்லை எனக்கு டைவர்ஸ் போகிறேன்னா சர்டிஃபிகேட் வச்சுங்கிறான். புள்ள பொருள் நான் கையை எனக்கு புள்ள பொருள், நீ ஆம்பளையானா இரு, ஆம்பளை இல்லாமனா இரு, எனக்கு என்ன வேணும்? என்ன வேணும் எனக்கு? அப்போ இதுவும் கடந்து போகணும். எப்போ கடந்து போவோம்? இதுவும் கடந்து போவோம், எல்லாம் நன்மைக்கேன்னா நான் என் தேவையை புரிஞ்சால் வழியே இதுவும் கடந்து போவோம். இது ஒரு மேட்ரு இல்லை, கல்யாணம் பண்ணி இந்த ஒரு மேட்ரு இல்லை, என் புள்ள தர மாட்டான் 3 வருஷம் மேட்ரு இல்லைன்னு எப்போ ஆகுவா? இப்போ கடந்து போகணும் வாழணும்னா எப்படி வாழணும்? இதுவும் கடந்து போகணும்னு இது ஒரு விஷயமான யார் ஆக்குனா? என் தேவை எனக்கு பெருசு, மற்றதெல்லாம் சும்மா. சரி தப்பெல்லாம் இந்த உலகத்தில் வாணாம் எனக்கு. உன் சரி உன் தப்பு என்ன பண்ணிக்கா, நீ வச்சுக்க. எனக்கு என்ன வேணும்? என் தேவையை சந்திக்கிறதுக்கு எனக்கு தகுதி வேணும், அப்படிதானே? இது கடந்து போவோம், ஆனால் நான் அது கடந்து போவோம். நான் நிலையானவன் இல்லை, நான் செத்தால நான் நிலையானவன். எனக்கு வயசாக இருக்கும், வயசு இல்லாமல் இருக்கும், சின்னவனாக இருக்கும், பெரியவனாக இருப்பான், ஆம்பளையாக இருப்பேன், பொம்பளையாக இருப்பேன், எத்தனை பிரிவு எனக்கு தெரியாது. கடந்து கடந்து போயின்னு நான் வாழணும் இல்லை, நான் எங்கே வாழ்ந்தேன்? அப்போ உன் தேவை உன் நன்மைக்கு தான், உன் தீமைக்கு கிடையாது. உனக்கு கடவுள் தேவைன்னு உனக்கு குத்தாருல, பசி எது குத்தாரு உனக்கு? நன்மைக்கு தான் குத்தாரு. ஆம்பளையாவோ அல்லது பொம்பளையாவோ எதுக்காக்குனாரு? நன்மைக்கு தான் ஆனார். வாழ வேண்டியது யாரு? நீ தான். அப்போ கடந்து போகிற விஷயங்கள் கடந்து போயின்னு தான் இருக்கும். நீ தான் யார் மேலே கவனமாக இருக்கணும். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து படிக்கணும். தனித்தனியாக ஆகிட்டீங்கன்னா உன்னை ஏமாத்துறதுக்கு சொன்னாங்கன்னு அர்த்தம். இதுவும் கடந்து போவோம், அமைதியாக இரு, முயற்சி பண்ணாதன்னா என்ன அர்த்தம்? அது இன்னொருத்தனுக்கு இல்லை, இன்னொருத்தனை சொல்கிறதுக்கு இல்லை. நான் இன்னொருத்தர்கிட்ட போய் இதுவும் கடந்து போவோம், எல்லாம் நன்மைக்கே, அதுக்கு இல்லை. இது நான் புரிஞ்சு வச்சுக்கணும், எனக்கு சொல்லிக்கிறது. யார் யாருக்கு சொல்கிறது? நான் எனக்கு சொல்லிக்கணும். என்னான்ட்டு என்னான்னு எல்லாம் கடந்து போவோம் எல்லாம். ஆனால் என் தேவை நான் என்ன பண்ணுறது? என் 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 தேவை எனக்கு நன்மைக்கு, என் தேவை எனக்கு நன்மைக்கு. அப்போ புள்ள பொறுக்காமல் இருக்கிறது நன்மைக்கு. அப்போ இது கடந்து போகணும்னு நினச்சா தான் நான் என்ன செய்வேன்? நன்மைக்கு என்ன செய்யணும்னு முயற்சி செய்வேன். இல்லைன்னா என்ன ஆவேன்? நான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு நாக்கு வலிக்குதா? ஆம்புலன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு நாக்கு வலிக்குதா? அதில் புள்ள வந்துருமா?
ஐயா எங்கள் வீட்டுக்கு கடவுள்கிட்ட போய் எங்கள் வீட்டுக்காரர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறாருங்க. மார் மேலே வச்சு நான் புள்ள பிறந்துக்குமா? எது மேலே வச்சுன்னா புள்ள பிறக்கும்னு சொல்லி வச்சுக்கலாம் சர்டிஃபிகேட்டை. ஆ, ஒரிஜினலாக ஒரு வேலையும் செய்யறதில்லை, சர்டிஃபிகேட் வச்சுக்கிறாங்கல்ல, அதனாலே சர்டிஃபிகேட் தரணுன்னாண்டே போயிட்டு இருக்கிறான். சர்டிஃபிகேட் தாண்டா கடவுள் நிற்கிறான் ஒருத்தன், டாக்குமெண்ட் தான் மேட்ரு. ம், போயிட்டு வந்தியா? போயிட்டு வந்தியா இல்லையா? டாக்குமெண்ட் தான் மேட்ருன்றான் ஒருத்தன். கிரந்தம் மத நூல்கள்லாம் வந்து டாக்குமெண்ட், அதுதான் கடவுள். ஆ, சர்டிஃபிகேட் தான் ஆம்பளை, சர்டிஃபிகேட்டட் ஆம்பளை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் 5 ரூபாய் சம்பாதிக்கலாம், 50 ரூபாய் சம்பாதிக்கலாம், திருப்தி. ஒரு வேர்க்கல்ல என்னை சந்தோஷப்படுத்த முந்திரி பருப்பு சாப்பிடலாம், நீ கொலஸ்ட்ரால் உனக்கு சாப்பிடுவதுன்ட்டு இருப்பான். சாப்பிட்ற தகுதி உனக்கு இல்லை. ஒரு பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்ற தகுதி உனக்கு இல்லை. புரியுதா? ஆனால் எனக்கு தகுதி இருக்குது, அதனால் என்ன பண்ண முடியும் என்னால்? அந்த சுவையை என்ன பண்ண முடியும்? அம்மா பாயசத்தில் வேர்க்கடலை போட்டு சாப்பிட்டவன் தான் நான். இன்னைக்கு ஒன்றா முந்திரிக்கு வச்சிருக்கலாம், ஆனால் வேர்க்கடலையும் முந்திரியும் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும், ரெண்டும் பருப்பு. புரியுதா என்ன சொல்றேன்? பருப்பாக நான் தான் இருக்கணும், பருப்பு மேட்ரு இல்லை அங்கே. யார் தான் இருக்குண்ணா? நான் இல்லைண்ணா. பல்லெல்லாம் கொட்டிச்சு இப்போன்னா கதை என் கதை. நல்ல கறி, மாட்டு எலும்பு உரிய முடியும்னு நினைக்கிறீங்க? பொக்க வாய் வச்சிங்கன்னு கறி மேலே முடியும் பார்த்துன்னு தான் இருக்கணும். உள்ள அழுவுறேன் வெளியோ சிரிக்கிறையா? செய்ய முடியாது, செய்யணும். வாழ்க்கை எங்க இருக்குது? அப்போ கடந்து போவோன்னு யார் இருக்குண்ணா? நீங்கள் தான். பித்தியார் இல்லை. பித்தியாருக்கு போதிச்சு போச்சு. உங்களை என்ன சொல்கிறானுங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம், இப்போ எப்படி ரே அங்கேயே இருந்துட்டு போகணும். ஏய், வாழாமல் போனால் தப்பு உனக்கு. நீ 500 ரூபாய் சம்பாதிக்கணும்னா தான் 600 ரூபாய் சம்பாதிக்க முயற்சி செய், இல்லை 10,000 ரூபாய் சம்பாதிக்க முயற்சி செய். இன்னும் மேலும் வளர பாரு. ஆட்டோ ஓட்டினா கார் ஓட்ட பாரு, சொந்தமாக 4 கார் வாங்கி வச்சுன்னு வாழப்பாரு, இன்னும் வசதியாக ஆவப்பாரு. அந்த பக்கமாக போவேனா இந்த பக்கமாக போவேனா, ஏமாத்துறதும் தப்பு, வாழாமல் போகிறதும் தப்பு தான். அப்படி நட்சத்திர பங்களா, நான் வானத்தில் அப்படியே நட்சத்திரத்தை பார்த்து தூங்குவேன், குளிரில் நடுங்கின்னு பொய் சொல்லாதன்ற நான். உண்மையிலேயே தூங்குறேன்னா சரிதான், ஆனால் பொய்யா என்ன பண்ணாத, யாரை ஏமாத்தாத, உன்னை ஏமாத்தின்னு கடந்து போவேன்னு சொல்லாத, உன்னை ஏமாத்தாமல் கடந்து போக முடியும்னு சொல்லி. இதெல்லாம் கடந்து போக நான் வசதியாக வாழ்வேன் சொல்லு. அப்படி தான் கடந்து போகணும். எப்படி போனோம்? கடந்து போகன்ற வார்த்தை எப்படி இருக்குண்ணா? எப்படி இருக்குண்ணா? எல்லாம் கடந்து போகணும் எப்படி இருக்குண்ணா? நான் இந்த ஆள் இல்லை, இதை விட சிறப்பாக இருப்பேன், இன்னும் கொண்டாட்டமாக இருப்பேன், இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பேன், இன்னும் என் சம்பாத்தியத்தை அதிகமாக ஆக்குவேன், இன்னும் திறமையை வளர்த்துப்பேன், இன்னும் மகிழ்ச்சியா.
பத்தாது, போதாது, போதாதுன்னு வாழ்றதுக்கு பேர் கடந்து போகும். நான் தான் சரி, என் தேவை தான் சரி, எனக்கு நாக்கு உறுதுன்றது யாருக்கு தான் தெரியும்? நான் தான் மாட்டுக்கு எலும்பை உறிஞ்சவன், எனக்கு தான் தெரியும் அது அது உள்ளகிற மூளை அப்படியே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு உறிஞ்சா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். போய் தாசமகால் போயிட்டு ஒரு பேசனில் 2 சப்பாத்தி சைடில் வச்சுட்டு அப்படி உறிஞ்சிட்டு அதை தொட்டு சாப்பிட்டு பாரு, மறுநாள் கின்னுன்னு இப்போ உனக்கு தெரியாது. சின்ன சின்ன குச்சி குச்சியாக ஒரு 4 எலும்பை உரிய முடியாமல் வச்சுட்டு இந்த ராஜிக்கிற படத்தை பார்த்துட்டு அதுவே பெரிய சின்ன சின்ன தப்பு. அந்த எலும்பெல்லாம் பார்த்தா பயந்துருவே நீ. ஆமாம், இவ்வளோ பெருசு எப்படி உரியுதுன்னு வர உங்களுக்கு தோணும். எத்தனை பேர் மாட்டு எலும்பை பார்த்துக்கிறீங்க? 1 2 3, ஓ நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்களே. சாத்தியம் கிடையாது, பார்த்தாவே பயந்துருவீங்க. பக்கத்து வீட்டில் பிரச்சனைக்கு வந்துட்டாங்க, யாரோ ஐயர் பொண்ணு கல்யாணம் பண்ண வந்துட்டாங்களா, என் வீட்டு மாட்டு பொண்ணு வந்து வயிறு பொம்பளை, நீ வந்து தண்ணி எடுத்து வந்து கொடுக்கும்போது அந்த எலும்பு ஏன் காட்டுறேன்றாங்க. ஏங்க எலும்பு நானே காட்டுறேன், நாய் கட்சின்னு வந்து போட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் அதெல்லாம் என்ன இல்லை, இந்த கடந்து போவோம், எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்குன்ட்டு ஏழையாகவே இருப்பியா? முட்டாளாகவே இருப்பியா? வாழாமே இருப்பியா? அதுக்கு இல்லை, இது உன் தேவை சரின்னு சொல்கிறதுக்கு தான். ஸோ கடந்து போகும் எல்லாம் நன்மைக்குன்னு எனக்கு சொன்னாங்க, உனக்கு இல்லை. உனக்கு சொன்னாங்க, உன்னத்திற்கு இல்லை. வாழ்றவனுக்கு சொன்னாங்க, வாழாதவனுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? அது வாழ வெட்டிக்கு பொருந்தாது. வாழ வெட்டி அதை சொல்லிட்டு வாழ வெட்டி ஆகிடுவான். வாழ்கிறவன் அதே சொல்லிட்டு வாழ்வான். எப்படி ஏற்றுக்க போகிற? பிரச்சனையெல்லாம் வரும், பிரச்சனையெல்லாம் போவோம், நம்ம பார்த்து கம்முன்னு இதெல்லாம் பிரச்சனை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கணும். வா, என்ன பிரச்சனை வாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கடந்து போகும்னா
இதோட நல்லா இருக்கும்.
எல்லாம் நன்மைக்கு என்ன? தேவையோ பெரியது, காலமோ சிறியது, சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழியுது, இந்த சாகச கலைகளில். யாருக்கு மட்டும்தான்? உனக்கும் அட உனக்கும் எனக்கும் உனக்கும் எனக்கும் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம். இது எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம்ம இருவருக்கும் உள்ள இருக்கும், இங்க யாருக்கு இனிமே கிடைக்கும்? உனக்கும் எனக்கும் பாட்டு புரியுதா என்னன்னு? கடவுளுக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் இருக்குது இல்லை, அது விசேஷமானது. உன்னை மனுஷனாக வச்சுங்கிறாருன்னா உன்னால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? சட்டை பேண்ட்லாம் போட்டுக்க முடியும். உன்னால் மட்டும்தான் டிசைன் டிசைனாக சமைச்சு சாப்பிட முடியும். உன்னால் மட்டும்தான் விதவிதமாக வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் என்ன பண்ணு, வாழ், சந்தோஷமா இரு, ஏழையாக இருக்காத, ஒத்துக்காத, கடந்து போன்ட்டு நீ பண்ண பண்ணாத.
ஏழ்மையை கடக்க விட்டுருன்ற நான். எதெல்லாம் பிரச்சனை அதெல்லாம் கடக்க விட்டுரு, ஏழ்மையை கடக்க விட்டுரு, அறியாமையை கடக்க விட்டுரு, இதெல்லாம் கடந்து போகும். எல்லாம் நன்மைக்கே. எதுக்கே நான் வாழ்வேன், அதுக்கு தான் அது. நான் வாழ்றது தான் எனக்கு. ஒருத்தன் ஏன் பிரச்சனையோடு வரான் என்னண்டா, நன்மைக்கு தான், ஏதோ நல்லது செய்ய போகிறான். கெட்டது செய்யவே முடியாது. நீ நல்லவனா இருந்தா, நீ நல்லவனா இருந்தா உனக்கு என்ன செய்ய முடியாது? ஏன்? ஏதாவது ரூபத்தில் நல்லது பண்ணிட்டு போயிடுவான். கெட்டது கூட என்ன ஆகிட்டான்? ஏன்? அது அந்த படுத்துன்னு நிற்பார் யார்? கர்ண மகாராஜா தேர் ஊறி இவர் அம்பாவோட ஒரு பூவாக கொட்டின்னு இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? ஏன்டா அவன் சாவலை? நான் அவன் பண்ண தர்மம் அவன் சாவலை, அதனால தர்மத்தையே பிச்சை எடுத்துடலான்னு ஒருத்தன் வந்து பிச்சை எடுத்துக்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிலாம் பிச்சையெல்லாம் தர்மத்தை எடுக்க முடியாது. நீ செஞ்ச நன்மை, நீ உன்கிட்ட இருக்கிற நேர்மை உன்னை என்ன பண்ண முடியாது, உன்கிட்ட இருந்து பிரிக்கலாம் முடியாது. அதனால் உன் மூளையில் நல்லா நினச்சிக்கோ, நாம் வசதியாக வாழணும், கொண்டாட்டமாக இருக்கணும், ஏழ்மை கடந்து போயிடும், என் தேவை எனக்கு நன்மை தரத்துக்கு தான் இருக்குது, எல்லாம் நன்மைக்கு தான், எந்த பிரச்சனையும் எனக்கு வராது. பிரச்சனை வந்தால் கூட அது எதுக்கு தான் வருது? நல்லது சேர்த்து வருது. ஏதோ ஒன்று தருவது தான் நல்ல நாளும் வருது, அப்படி தானே? எனக்கு ராஜாவானா வாயூரேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன், அந்த மாதிரி வாழுங்க. சரியா? இப்போ கடந்து போகணுன்னா நீங்கள் எப்படி புரிஞ்சு வச்சிருந்தீங்க? எல்லாம் கடந்து போகணுன்னா பிரச்சனையோடய இருக்கலாம், கஷ்டத்தோடய இருக்கலாம், கஷ்டங்களும் அதெல்லாம் கடந்து போகும். நம்ம தான் கடத்துறோம். வேற கடந்து போதோ இல்லையோ கடத்தின்னு போயிடணும். யாருன்னா கடக்க விட்டு நம்ம நிம்மதியாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.